நாட்டில் ஒரே நாளில் ஐயாயிரத்துக்கு மேற்பட்டோர் கைது. அடுத்த முப்பத்தி ஆறு மணத்தியாலத்தில் பல தடவைகள் மழை, காற்று, மின்னலுடன் தாக்கங்கள் ஏற்படலாம். ஊடகவியலாளர் மயில் வாகன நிமலராஜன் படுகொலை வழக்கு அறிக்கை திருகோணமலையில் வெளியீடு. யாழில் கிணற்றில் தவறி விழுந்த பெண் உயிரிழப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதம் நீக்கம் பாராட்டு தெரிவிக்கும் ஐக்கிய தேசிய கட்சி. மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் கோபுரங்கள் குறித்து துரித நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட ஒரு மாத காலக்கெடு இன்று வெள்ளிக்கிழமையுடன் நிறைவடைகின்ற நிலையில் ஜனாதிபதியின் சாதக பதிலை தாம் எதிர்பார்த்துள்ளதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருத்தந்தை மாக்க சடிகளார் தெரிவித்துள்ளார். மன்னாரில் காற்றாலை கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டம் வெள்ளிக்கிழமை நாற்பத்தி ஒரு நாளாவதாக இடம்பெறுகிறது. இங்கு இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் மக்களின் இருப்பிடங்களையும் வாழ்விடங்களையும் பாதுகாக்கும் வகையில் மன்னார் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் இணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டம் இன்று வெள்ளிக்கிழமை நாற்பத்தி ஒரு நாளாகவும் கடந்து செல்கிறது. மேலும் மன்னாரில் முன்னெடுக்கப்பட உள்ள காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பது குறித்து முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்திற்கு தொடர்பாக ஜனாதிபதியால் ஒரு மாத காலக்கெடு வழங்கப்பட்டுள்ளது. குறித்த காலக்கெடு இன்று வெள்ளிக்கிழமையுடன் முடிவடைகிறது. ஜனாதிபதியின் அலுவலகத்திலிருந்து எமது போராட்டத்தின் பயனாக பல நல்ல முடிவுகளை எதிர்பார்த்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதுவரை எந்த முடிவுகளும் ஜனாதிபதியிடமிருந்து எமக்கு கிடைக்கவில்லை. பல தடவைகள் நாங்கள் மன்னார் மாவட்ட செயலகத்துடன் தொடர்பு கொண்டு கடந்த முப்பது நாட்களுக்குள் நடந்த செயல் திட்டங்கள் குறித்து கேட்டறிந்ததோடு எமக்கு எவ்வித தகவலும் வழங்கப்படாமை குறித்து தெரிவித்துள்ளோம். எனினும் தமக்கு எவ்வித அறிவித்தல்களும் கிடைக்கவில்லை என்ற பதிலை எமக்கு கிடைத்தது. நாங்கள் முக்கிய மூன்று கோரிக்கைகளை ஜனாதிபதிக்கு முன்வைத்தோம். புதிதாக அமைக்கப்பட்டு வரும் நான்கு காற்றாலைகள், மேலும் அமைக்கப்பட உள்ள பத்து காற்றாலை வேலை திட்டங்களும் உடன் நிறுத்தப்பட்டு குறித்த திட்டம் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட வேண்டும். மன்னார் மாவட்டத்திலிருந்து கனிய மணல் அகழ்வு முன்னெடுக்கப்படக்கூடாது, தடை செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் மன்னாரில் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்ட காற்றாலை திட்டத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளுடன் நிவர்த்தி செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துயரங்களிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற மூன்று கோரிக்கைகளையும் நாங்கள் போராட்டக்குழு சார்பாக ஜனாதிபதியிடம் குறித்த மூன்று கோரிக்கைகளையும் முன்வைத்தோம். குறித்த போராட்டம் நாற்பத்தி ஒரு நாட்களை கடக்கிறது. இதுவரை அரசு தரப்பிலிருந்து எங்களுக்கு சாதகமான பதில் எதுவும் கிடைக்கவில்லை. இது நாட்டுக்கான போராட்டம். நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் சம உரிமையுடன் வாழ வேண்டும் என்பதற்கான போராட்டம். எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். எங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உரிய முறையில் உறுதிமொழி தந்தால் இப்போராட்டம் கைவிடப்படும். நாட்டில் அபிவிருத்திக்கு ஒத்துழைப்பு வழங்கவும் நாங்கள் தயாராக உள்ளோம். காற்றாலை திட்டத்துக்கு நாங்கள் எதிர்ப்பு இல்லை.
ஆனால் மன்னார் மாவட்டத்தில் மக்களின் வாழ்வாதாரத்தையும் வாழ்விடங்களையும் பாதிக்கின்ற எந்த திட்டமும் எமக்கு வேண்டாம். எனவே அரசாங்கம் எமது கோரிக்கைகளை ஏற்று செவிசாய்க்க வேண்டும். இல்லை என்றால் எமது போராட்டம் வேறு திசைகளில் விரிவடையும். மன்னார் மாவட்டம் ஒரு போர்க்களமாக மாற்றமடையும் என்பதை இந்த அரசுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த போராட்டம் அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டமும் இல்லை, அரசுடைய கட்சிக்கு எதிரானதும் இல்லை. மாறாக எமது உரிமைக்கான போராட்டமாகவும் அமைந்துள்ளது. எமது வாழ்விடங்களையும் வளங்களையும் பாதுகாப்பதற்கான உயர்ந்த ஒரு போராட்டமாகவும் அமைந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களில் மா நிமலராஜனின் வழக்கு தொடர்பான அறிக்கை நேற்று மாலை திருகோணமலை வெலிக்கடை தியாகிகள் திறந்தவெளி அரங்குகளுக்கு முன்னால் வடகிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உணர்வுபூர்வமாக மெழுகுவர்த்தி ஏற்றப்பட்டு நினைவு கூறப்பட்டு ஊடக படுகொலை தொடர்பாகவும் நிமலராஜனின் படுகொலை தொடர்பாகவும் நினைவு பேருரை நிகழ்த்தப்பட்டது. திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த பிரதேச ஊடகவியலாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டதுடன் குறித்த படுகொலை செய்யப்பட்ட ஊடகரின் வழக்கு தொடர்பான அறிக்கை அடங்கிய புத்தகமும் விநியோகிக்கப்பட்டது. இலங்கை அரசாங்கம் சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாக நீதியை படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்காக பெற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும். படுகொலை செய்யப்பட்ட ஒன்றாகவே ஊடகவியலாளர்களின் கொலை கருதப்படுகிறது எனவும் இதில் கலந்து கொண்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் இதன்போது தெரிவித்துள்ளனர். இதில் வடகிழக்கில் ஒருங்கிணைப்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளர் கண்டமணி லவகுரராசா மற்றும் பிரதேச ஊடகவியலாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் அர்ச்சுன ரணதுங்க மற்றும் அவரது சகோதரன் தம்பிக்க ரணதுங்க மீது சுமத்தப்பட்டுள்ள எண்ணூறு மில்லியன் ரூபாய் நிதி முறைகேடு குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணையை விரிவுபடுத்துமாறு சிவில் புலனாய்வு முன்னணி லஞ்ச ஒழிப்பு அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையத்திடம் கோரிக்கை விடுவித்துள்ளது. இந்த கோரிக்கையை முன்வைத்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த முன்னணியின் ஒருங்கிணைப்பாளர் சஞ்சய மகாவர்த்த, அர்ச்சுன ரணதுங்க கனியமல மேம்பாட்டு அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் இந்த நிதி முறைகேடாக நடந்ததாக கூறினார். அந்த நேரத்தில் தம்பிக்க ரணவக்க பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவராக செயற்பட்டதாகவும் இந்த இரு சகோதரர்கள் மீதும் குற்றம் சுமத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த சம்பவம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட புகார் மீதான விசாரணை தற்போது தேக்கமடைந்துள்ளதாகவும் விசாரணைகள் இவ்வாறு தேக்கமடைந்திருப்பது சந்தேகத்துக்குரியதாக கருதப்பட வேண்டும் எனவும் மகாவர்த்த மேலும் வலியுறுத்தியுள்ளார். யாழில் நேற்று நிலவிய அசாதாரண காலநிலை காரணமாக பல்வேறு சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார்.
நேற்று திடீரென யாழ்ப்பாணத்தில் கனமழை பெய்தது. கனமழையுடன் பலத்த காற்றும் யாழை சுற்றி அடித்தது. பலத்த காற்றுடன் கனமழை பெய்ததுடன் இடிமின்னலும் ஏற்பட்டு குறிப்பிட்ட நேரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியது. பலத்த காற்றுடனான கனமழையால் யாழில் பல பகுதிகளில் பல்வேறு சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் யாழ் நவகிரி பகுதியில் மின்னல் தாக்கியதில் தனையோ புவனேஸ்வரன் என்பவருடைய தோட்டத்தில் உள்ள மோட்டார் அறை மோட்டார் மின்சார இணைப்பு என்பது முற்றாக சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அவருடைய ஐம்பத்தி இரண்டு வாழை மரங்களும் அடியோடு அழிவடைந்ததாகவும் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். வாழை மரங்கள் அடியோடு அழிவடைந்ததில் குறித்த நபரின் குடும்பத்தின் வாழ்வாதாரத்தில் பெரும் பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளது. யாழில் வயோதிப பெண்ணொருவர் கிணற்றில் தவறி விழுந்து இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தொல்புரம் கிழக்கு சுழிபுரம் பகுதியைச் சேர்ந்த ராமமூர்த்தி சீதாலட்சுமி என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் இன்று காலை கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்த வேளை தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆர் ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சாட்சியங்களை வட்டுக்கோட்டை போலீசார் நெறிப்படுத்தினர். மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தில் பதினொரு வயது சிறுமியொருவரை தவறாக நடத்தைக்குட்படுத்திய உறவினரான சிறுமியின் சிறிய தந்தை ஒருவருக்கு எதிராக இடம்பெற்று வரும் வழக்கு விசாரணையில் சிறுமியின் தாயாரை பொய்ச்சாட்சியம் அளிக்குமாறு கூறியதாக தெரிவிக்கப்படும் சிறிய தந்தனையை சாட்சியை அச்சுறுத்திய குற்றச்சாட்டில் எதிர்வரும் அக்டோபர் இருபத்தி இரண்டு வரை விளக்கமறியல் வைக்குமாறு மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள பிரதேசம் ஒன்றில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினோரு வயது சிறுமியொருவரை தவறாக நடத்தைக்குட்படுத்திய குற்றச்சாட்டில் சிறிய தந்தையார் கைது செய்யப்பட்டு ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியல் வைக்கப்பட்ட பின்னர் பிணையில் விடுவில் வந்துள்ளார். இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பான வழக்கு ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றத்தில் இடம்பெற்று வந்த வழக்கை கடந்து ஆறு மாதத்துக்கு முன்னர் மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டு விசாரணை இடம்பெற்று வந்துள்ளது. குறித்த வழக்கு மேல் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் கடந்த பத்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அங்கு சிறுமியின் தாயார் சிறுமிக்கு அப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்ற இல்லை என்று சாட்சியம் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சிறிய தந்தையார் சிறுமியின் தாயாரை பொய்ச்சாட்சியம் அளிக்குமாறு அச்சுறுத்தியதாக நீதிமன்ற விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சாட்சியத்தை அச்சுறுத்திய குற்றச்சாட்டில் குறித்த சிறுமியின் சிறிய தந்தையாரையும் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டு அந்த வழக்கு இருபத்தி இரண்டாம் தேதி முன்னிலையாமாறு கட்டளையிட்டார். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டல திணைக்களம் எச்சரிக்கை விடுவித்துள்ளது.
வளிமண்டல திணைக்களத்தால் வெளியிடப்பட்டுள்ள வானிலை அறிக்கையிலேயே குறித்த எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டு இந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டில் இன்னும் பல பகுதிகளில் பலத்த மழை பெய்யும். இடியுடன் கூடிய மழையுடனான காலநிலை, பலத்த காற்றும் வீசும். அத்துடன் இடி மின்னலும் ஏற்படலாம். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய காற்று மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகள் எடுக்குமாறு வளிமண்டல திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நேபாளத்தில் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சுஷீலா கார்கி அந்த நாட்டின் புதிய பிரதமராக பதவியேற்றுள்ளார். நேபாள நாட்டில் முதல் பெண் பிரதமர் இவராவார். இளைஞர்களின் போராட்டத்தால் பிரதமராக இருந்த கே பி சர்மா ஒலி பதவி விலகிய நிலையில் இவரின் நியமனம் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி ராம் சந்திரா பவுடல், நேபாள இராணுவ தலைவர் அசோக் ராஜ்ஷெக்டல் இடையே ஒருமித்த கருத்து ஏற்பட்ட நிலையில் ஜனாதிபதி மாளிகை இந்த முடிவை முறையாக அறிவித்துள்ளது. சுஷீலா கார்கியை தெரிவு செய்ய ஜென் இசெட் போராட்ட இயக்க பிரதிநிதிகள் சம்மதம் தெரிவித்துள்ளார்கள். கடந்த சில தினங்களில் ஊழல் அரசியல்வாதிகளுக்கு எதிராக இளைஞர்கள் கடும் போராட்டத்தை நடத்தினார்கள். இதன் விளைவாக பிரதமர் பதவி விலகினார். போராட்டத்தில் ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிளிநொச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் தனியார் வாகனங்கள் உள்நுழைவதற்கு தடை எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் இன்றைய தினம் கள விஜயம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தலைமையில் கிளிநொச்சி மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர், கிளிநொச்சி மாவட்ட உள்ளூராட்சி உதவி ஆணையாளர், கிளிநொச்சி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, கரைச்சி பிரதேச சபையின் உபதவிசாளர் மற்றும் செயலாளர், கிளிநொச்சி மத்திய பேருந்து நிலைய பொறுப்பதிகாரி உட்பட்டோர் நேரடியாக அங்கு சென்று மேற்கொள்ளப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடினார்கள். பேருந்து நிலைய வளாகத்துக்குள் பணிகளுக்கு ஏற்படும் சிரமங்கள், விபத்து உட்பட பல்வேறு விடயங்களை கருத்தில் கொண்டு குறித்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதாவது போக்குவரத்து நெரிசலை குறைத்தல், பயணிகள் பாதுகாப்பாக நடந்து பேருந்துகளில் ஏறவும், குறித்த வளாகத்தின் பாதுகாப்பை உறுதி செய்யவும், பேருந்து நிலையத்தின் செயற்பாட்டை மேம்படுத்தல் ஆகிய விடயங்களை கருத்தில் கொண்டு தனியார் வாகனங்கள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டது. அத்தியாவசியமாக குறிப்பாக நோயாளர்கள் மற்றும் இயலாதவர்களின் நிலைமைகள் கருதி பேருந்து நிலையத்தில் முன்பகுதி வரை பயணிப்பதற்கு அனுமதிக்கப்பட்டார்கள். மேலும் இது நடைமுறைக்கு வருவதற்கு ஏதுவாக போக்குவரத்து போலீசாருக்கு குறித்த விடயங்களை உள்ளடக்கியதான அறிக்கை இந்த வாரம் கிளிநொச்சி மாவட்ட போலீஸ் அத்தியஸ்தகம் கையளிக்கப்பட உள்ளது. இலங்கையில் ஒரே நாளில் மேற்கொள்ளப்பட உள்ள விசேட சுற்றுவளைப்பு நடவடிக்கையின் போது ஐயாயிரத்தி எண்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என்று போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து நேற்று வியாழக்கிழமை இந்த சுற்றுவளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த விசேட சுற்றுவளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் அறுநூற்றி அறுபத்தி ஆறு பேரும், சந்தேகத்தின் பேரில் பதினாறு பேரும் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட இருநூற்றி பதினெட்டு பேரும் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நூற்றி ஐம்பத்தி ஆறு பேரும் மது போதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் நாற்பத்தி ஒன்பது சாரதிகளும் கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் இருபத்தி இரண்டு சாரதிகளும் ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என்று போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்குவதற்கான சட்டம் வரவேற்கக்கூடியதாக இருக்கும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் ஊடகங்களும் கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை உறுப்பினர்கள் ஆகியோருக்கும் பணியில் இருக்கும் வரை வரப்பிரசாதங்கள் வழங்குவதே தகுந்த நடைமுறையாகும். முதலில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு என்ன வேண்டும் என்ற தீர்மானம் எடுக்க வேண்டும். ஆனால் அவர்களுக்கு பாதுகாப்பு அத்தியாவசியமானதாகும். அதற்கு பாதுகாப்பு கவுன்சில் பேச்சுவார்த்தை நடத்தி அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆனால் முன்னைய ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க பதவிக்காலம் நிறைவடைந்த பின்னர் ஐந்தாவது லியனில் உள்ள தனது வீட்டுக்கு சென்றார். அதேபோல் மற்ற முன்னாள் ஜனாதிபதிகளும் தங்களின் சொந்த வீடுகளுக்கு குடியேறியிருக்கலாம். அப்படி செய்திருந்தால் இன்று இந்த பிரச்சனை இல்லை. முன்னாள் ஜனாதிபதிகள் சிலர் முன்னுதாரணமாக செயற்பட முடியும் என்றால் ஏன் ஏனையோருக்கு செயற்பட முடியவில்லை என்ற வினா எழுப்புகிறது. இது சட்டமாக்கப்பட்டுள்ளது நல்ல விடயமாகும். மேலும் யுத்தத்தில் சம்பந்தப்பட்ட அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு அவசியமாகும். இது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். நாம் ஏனைய நாடுகளின் தலைவர்களை பார்த்துள்ளோம். ஜப்பானில் ஜனாதிபதி மற்றும் பிரதமர்கள் சாதாரண புகையிரத்தில் பேருந்துகளில் பயணிப்பதை நாம் கண்டுள்ளோம். ஏன் நாம் அந்த நிலைக்கு செல்ல முடியாது? ஆதலால் அரசாங்கம் எடுத்த இந்த முடிவை தான் பாராட்டுகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைத்துக் கொள்வோம். நன்றி.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.